கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மாரக்கோணம் பகுதியை சேர்ந்தவர் தான் ராஜேந்திரன். இவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு குமாரபுரம் பகுதியை சேர்ந்த மெர்லின் சீதா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் கணவனுடன் ஏற்பட்ட தகராறில் மனைவியை பிரிந்து தாயுடன் வசித்து வந்தார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த ரீகன் ஜோய் என்ற வாலிபருடன் மெர்லின் சீதாவுக்கு பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கள்ளக்காதலுடன் காதல் மனைவி பைக்கில் செல்வதை பார்த்த ராஜேந்திரன் அவர்களை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது மெர்லின் சீதா கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவனை கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். படுகாயமடைந்த ராஜேந்திரன் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தலைமறைவாக இருந்த அவருடைய மனைவியை போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் மனைவி கைதான நிலையில் போலீசாரிடம் பிடிபடாமல் போக்கு காட்டி வந்த கள்ளக்காதலன் ரீகன் ஜோயை இருபத்தி ஏழு நாட்கள் கழித்து தனிப்படை போலீசார் இன்று அதிரடியாக கைது செய்து அவரையும் சிறையில் அடைத்துள்ளனர்.